கால்களை கட்டியபடி தண்ணீரில் ஒன்றரை மணி நேரம் மிதந்து யோகாசனம் செய்த தொழிலாளி. தாழையூத்து அருகே தொழிலாளி ஒருவர் தனது கால்களை கயிற்றால் கட்டியபடி கிணற்று தண்ணீரில் ஒன்றரை மணி நேரம் மிதந்து யோகாசனம் செய்து ஆச்சரியப்படுத்தினார். தாழையூத்து அருகே உள்ள ராஜவல்லிபுரத்தை சேர்ந்தவர் தங்கம், வயது நாற்பத்தி மூணு, தச்சு வேலை செய்து வருகிறார். கடந்த சில மாதங்களாக தங்கம் குளத்து தண்ணீரில் மிதந்தபடி யோகாசனம் செய்து சாதனை படைத்து வந்தார். அவர் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனைக்காக அப்பகுதியில் உள்ள நாராயணன் என்பவரது கிணற்று தண்ணீரில் தனது கால்களை சம்மணமிட்டு கொண்டு கயிற்றால் கட்டியபடி மிதந்து யோகாசனம் செய்தார். ஒன்றரை மணி நேரத்துக்கு அவ்வாறு மிதந்து சாதனை படைத்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார்.
வணக்கம். நான் திருநெல்வேலி மாவட்டம் ராஜவல்லிபுரத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் தங்கம் என்ற நடராஜன். நான் தச்சு வேலை செய்து வருகிறேன். நான் சமீப காலமாக யோகா பண்ணினேன். யோகாவில் ஏதோ ஒரு சாதனை பண்ணணும்னு நான் நினச்சேன். அதனால் ஒரு எட்டு வருஷமாக நான் முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணிவிட்டு இரண்டு கால்களையும் நூறு அடி ஆழ கிணற்றில் இரண்டு கால்களையும் கட்டி கொண்டு மிதந்தபடி யோகா பண்ணேன். இதை அறிந்த மாவட்ட கலெக்டர் அவர்கள் என்னை அழைத்து விருதும் பாராட்டுச் சான்றிதழும் எனக்கு வழங்கினார். இப்போ நான் ஏழாவது சர்வதேச உலக யோகா தினத்தைக்காண்டி corona விழிப்புணர்வுக்காண்டி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து முகக்கவசம் அணிந்தவாறு நான் பண்ணியிருக்கேன். மக்களுடைய விழிப்புணர்வுக்காண்டி எல்லாரும் முகக்கவசம் அணியணும் அப்படிங்கிறத நான் நினச்சி முகக்கவசம் அணிந்தவாறு நான் மிதந்தபடி யோகா பண்ணியிருக்கிறேன். அப்புறம் என்னோட எய்ம் வந்து கண்டிப்பாக நான் கின்னஸ் பண்ணணும். கின்னஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய நெடுநாளே ஆசை. நான் கண்டிப்பாக கின்னஸ் பண்ணுவேன். அப்புறம் மக்கள் அனைவரும் நீங்கள் எல்லாருமே அதிகாலையில் யோகா பண்ணுறது நல்லது. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வந்து யோகா பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு இருபது நிமிடம் நீங்கள் எவ்வளோ வேலையில் இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் ஒரு இருபது நிமிடம் ஒதுக்கி யோகா பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாகும். என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.